இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு சனி திசை வரும் காலம் என்ன, அந்த திசை அவர்களுக்கு என்ன செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காரணம், இதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். சனி பகவான் நின்ற இடம், கூட சேர்ந்த கிரகங்கள், சனி பகவான் வந்து உங்க லக்னத்திற்கு என்ன, பாவக ரீதியா எந்தெந்த பாவத்துல நின்னா என்ன பலன், அதுக்கு என்ன வழிபாடுகள், இப்படி எல்லாமே சொல்லியிருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சனி திசை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான காலகட்டம். சனி மகாதிசை என்று சொல்லப்பட்டிருக்கு. சனி வந்து ஒரு ஜாதகத்திற்கே ரொம்ப முக்கியமான கிரகங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். சனி கால புருஷனுக்கு 10 11 கூடியவன், கர்மகாரகன் அப்படின்னு பேர். 10ஆம் இடம் கர்மஸ்தானம். அப்ப இந்த பிறவிக்கான கர்மா என்ன அதை தீர்மானிக்கிறவரே சனீஸ்வரன் தான். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் நல்லது கெட்டதுகளை உணர வைக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். அவரே லாபாதிபதியா வரும்போது காலபுருஷனுக்கு அப்போ ஒரு மனிதனுக்கு உழைப்பு, லாபம், வெற்றி முழுமையாக தரக்கூடியவர் சனி பகவான். அவர் இந்த பிறவில என்ன கர்மா வாங்கிட்டு வந்திருக்காரோ அதற்கான பலனை முழுமையாக தரக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா சனி பகவான் மட்டுமே. இப்ப அப்படி ஒரு சனி திசை ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வருதுன்னா ஒரு சிலருக்கு அது வந்து சோதனை காலமா அமைஞ்சிருது, ஒரு சிலருக்கு மிகப்பெரிய துன்பத்தை சந்திக்க வைக்குது, ஒரு சிலருக்கு வாழ்க்கை மிகப்பெரிய உயரத்தை தொட வைக்குது. அதே அனுபவத்துல பாக்குறோம். அப்ப முன்ஜென்ம கணக்கு என்ன இருக்கோ அதன்படி பிறவி எடுத்து இந்த சனி திசை அனுபவிக்கக்கூடிய திசை வரும் ஜாதகர்கள் அதை வந்து வாழ்க்கையில எப்படி அனுபவிக்க போறாங்கிறத தெளிவா பார்த்துக்கிறது மிக சிறப்பு. அதுல வந்து உங்களுக்கு சனி திசை வரப்போற அமைப்பு இருந்தாலும் சரி, சனி திசை நடந்துட்டு இருந்தாலும் சரி, நீங்க அதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அதுல இருந்து ஒரு தெளிவு கிடைச்சி வாழ்க்கையை கரெக்டா கொண்டு போவதற்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதற்கான பதிவு இது. அதாவது சனி பகவான் வந்து ஆயுள் காரகன் சொல்லப்பட்ட கிரகம். காரகத்துவத்துல தொழிலுக்கு அவர்தான் காரகம். அது மாதிரி சனி திசை, சனி அப்படின்னாலே பயப்படுறவங்க நிறைய இருக்காங்க. இப்ப ஏழரை சனி காலத்துலலாம் பயப்படாத நபர்களே இல்லை. அப்ப சனி வந்து வாழ்க்கையில ஏழரை சனியாக ஒரு 7.5 வருஷம் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுற்று, ஒரு சிலருக்கு நாலாவது சுற்று வரைக்கும் இருக்குங்க. அப்படிலாம் சனி வந்து வாழ்க்கையில பக்குவப்படுத்திட்டு போற கிரகம் சனி. வாழ்க்கையில எளிமையா ஒருத்தரை ஏமாத்தாம வாழ்க்கையில் நீதி நேர்மையோட வாழ்ந்தவர்களுக்கு சனி வாழ்க்கையில் துன்பத்தை செய்ததாக சரித்திரமே இல்லை. பேராசைப்பட்டு வாழ்க்கையில் அடுத்தவங்களை ஏமாத்தி வாழணும் அப்படின்னு தவறான வழியில் போறவங்களுக்கு சனி தண்டனை கொடுப்பாம அப்படி தவறான வழியில் போறவர்களுக்கு சனி பகவான் தண்டனை கொடுக்காமல் இருப்பதில்லை. ஸோ இதை முதல் நீங்க நல்லா உள்வாங்கிக்கணும். சனி திசை அப்படின்னாலே அந்த காலத்துல பொறுமை நிதானம் தேவை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். நீங்க பொறுமையும் நிதானத்தை கடைப்பிடிச்சிடணும். உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானம், பொறுமை, கவனம் தேவை. ஏன்னா சனி உங்களுக்கு நல்லவரா இருந்தாலும் கெட்டவரா இருந்தாலும் அவர் செய்ய போறது செய்ய போறாரு. சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பது ஒரு ஜோதிட பழமொழி. அப்ப கொடுக்க போறதுனால மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. சனி கொடுப்பது எத்தனையோ தலைமுறைக்கு அழியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சனி கெட்ட விஷயங்களும் அதே மாதிரி காலத்துக்கு நீடிச்சு நிற்கும். ஸோ இதை வந்து கவனமா பாருங்க. இப்ப நீங்க வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா திருவாதிரை என்பது ராகுடைய நட்சத்திரம். இந்த திருவாதிரை என்பது மிதுன ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்ப ராகு பகவானுடைய ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கும் போது உங்களுக்கு முதல் திசை ராகு திசை தான் வரும். இப்ப ராகு திசையுடைய அளவை பொறுத்து சனி திசை வரக்கூடிய வயது உங்களுக்கு வித்தியாசப்படும். ஒரு சிலருக்கு ராகு திசை 5 வயசு இருக்கும், ஒரு சிலருக்கு 10 வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு 15 வருடம் கூட அனுபவத்துக்கு வரும் ராகு திசை. இப்படி ராகு திசை வந்து முதல் பாதம், ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம், திருவாதிரை 1 2 3 பாதங்கள், இதில் தகுந்த மாதிரி ராகு திசையுடைய முதல் திசை அளவு இருக்கும். அப்ப நீங்க அதை உங்க சுய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா தசா இருப்புன்னு போட்டிருப்பாங்க, அதுல இருந்து கணக்கு வச்சுக்கோங்க. அப்ப ராகு தசை என்பது ஒரு குறிப்பிட்ட வயது, உதாரணமாக ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம் நம்ம. அப்போ அடுத்து குரு திசை வரும் 16 வருடங்கள். அப்ப 26வது வயசுல உங்களுக்கு குரு திசை முடியும். ஒரு சிலருக்கு 30 வயசுல கூட முடியும். அப்ப இந்த மாதிரி ஒரு 30 வயசுல குரு திசை முடியுது அப்படின்னா அதுக்கப்புறம் 19 வருடம் சனி திசை. உங்க வாழ்க்கையுடைய 30 to 49, ஒரு சிலருக்கு 35 to 19 வருஷம், 54 வயது வரைக்கும். ஒரு சனி திசை என்பது ஆவரேஜா வச்சுட்டா ஒரு 30 to 49, ஒரு 35 to ஒரு 54. உங்க வாழ்க்கையின் முக்கியமான காலகட்டம். ஒரு மனிதன் வாழ்க்கையில 30 வயதுக்கு பிறகுதான் ஒரு தன்னுடைய வாழ்க்கைக்கான முதல் படியில தொடங்கி அவர் வெற்றி அடையக்கூடிய காலம். ஒரு திருமணம் முடிஞ்சு ஒரு தொழில் தொடங்கலாம், இல்ல ஒரு தொழில் செய்திருக்க தொழிலை கொஞ்சம் விரிவு பண்ணலாம், இல்ல கொஞ்சம் வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம், இல்ல ஒரு உத்தியோகத்துக்கு நல்ல உத்தியோகத்துக்கு போகலாம் முயற்சி எடுத்து, ஒரு திருமணம் வந்து 30 லைஃப்ல செட்டில் ஆன பிறகு திருமணம் செய்யலாம். இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய காலம் 30 வயது. அப்ப அதுல சனி திசை வர்ற அமைப்பு இருக்கு அப்படின்னா அப்ப அந்த திசை உங்களுக்கு நல்லா இருந்துட்டா ராஜ யோகம் தான். முற்பகுதி உங்களுடைய 50 55 வயசு வரைக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை சனி கொடுத்துருவார். அப்ப சனி எப்படி இருந்தா வெற்றி அப்படின்னா 3 6 11 சனி இருந்தால் வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. உங்க லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு 3 6 11. இப்ப நம்ம பேசுறது திருவாதிரை மிதுனம். அப்ப மிதுனத்திற்கு 3ஆம் இடம் என்பது சிம்மம், சிம்மத்துல சனி இருந்து, அதே மாதிரி 6ஆம் இடம் என்பது விருச்சிகம், அதே மாதிரி 11ஆம் இடம் என்பது மேசம். இந்த 3 இடங்கள் மிதுனத்துக்கு 3 6 11 சனி வெற்றியை தருவார்னு சொல்லியிருக்காலும், ஆனா இந்த திருவாதிரை மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு அது லக்னமா வந்துட்டா அந்த 3 6 11 வெற்றியை தருவதில்லை. காரணம், இந்த 3 இடங்களுமே சனிக்கு பகை வீடா வந்துடும்.
காரணம், சிம்மம் 3ஆம் இடம் சனிக்கு பகை வீடு மிதுனத்திற்கு, விருச்சிகம் 6ஆம் இடம் சனிக்கு பகை வீடு, அதே மாதிரி 11ஆம் இடம் அது சனிக்கு நீச்ச வீடு. இந்த மூணுமே சிறப்பு இல்லை அப்படின்னு ஆயிரும். இந்த திருவாதிரை மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்போ உங்களுக்கு அந்த லக்னமா இல்லாம வேற லக்னம் இருந்து அது 3, 6, 11 வந்தா அதுவும் பகை வீடு தான். அந்த பகை வீட்டுல நின்ற கிரகங்களும் நீச்ச சனியும் வாழ்க்கையில் நன்மை செய்வதில்லை. உங்க 3, 6, 11 சனிக்கு நட்பு வீடு, ஆட்சி வீடு, உச்ச வீடா இருந்தா மிகப்பெரிய சிறப்பு. அப்ப சனி பகவான் வந்து ஆட்சி பெறக்கூடிய இடங்கள் மகரம், கும்பம், சனி உச்ச வீடு துலாம். அப்ப 3, 6, 11 என்பது ஆட்சி உச்சம் பெற்ற வீடுகள், நட்பு வீடுகளா இருந்தா மிகப்பெரிய வெற்றி. இப்ப மிதுனம், கன்னி நட்பு வீடுகள். அது மாதிரி இடம் அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு சனி திசை என்பது அந்த காலத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய பொற்காலமா இருக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை ஆரம்பத்திலிருந்தே சனி சுலோவா தான் கொடுப்பாரு, நிதானமா கொடுப்பாரு. கொடுத்தாலும் நிலையான வெற்றிகளை கொடுப்பாரு. அது காலத்திற்கும் தலைமுறை தாண்டி அந்த யோகங்கள் நிலைச்சு நிற்கும். இது அனுபவத்தில் பார்த்த உண்மை. அப்ப சனி பகவான் திசை உங்களுக்கு நின்ற இடத்தை பொறுத்தா வெற்றி தோல்விகள். மிதுனம் திருவாதிரை பிறந்தவர்களுக்கு சனி எப்படி இருந்தா யோகத்தை செய்வார் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த திருவாதிரை மிதுனத்துக்கு சனி திசை யோகமாக அமைவதில்லை. பொதுவாக பார்த்துட்டோம். ஒரு சிலருக்கு விதிவிலக்கா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப வந்து சனி ஆட்சி வீட்டுல இருக்காருன்னு வைங்க, உதாரணத்துக்கு மகரத்துல ஆட்சி பெற்றிருக்காரு அப்படின்னா அது 8ஆம் இடமா வருது. 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம், தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள். இதை அனுபவத்துல பாக்குறோம். சனி ஆட்சி வீடு தானே, சனி பகவான் வந்து நல்ல இடத்துல இருக்காரு, நல்ல பலமா இருக்காரு, எட்டில் நின்ற கிரகங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்வதில்லை. 8ஆம் அதிபதியும் எட்டில் நின்ற கிரகங்களும் ஜாதகருக்கு நன்மை செய்வதில்லை என்பதை நம்ம அனுபவத்துல பாக்குறோம். அது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் காரகனே ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கும்போது காரகோபவன் ஆஸ்தியாக ஆயுள் தோஷத்தை கொடுக்குது. அது சனி 9ஆம் இடத்துல இருக்காரு, கும்பத்துல இருந்து அவர் ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் வீட்டில் இருந்தார்னா இந்த மிதுனம் திருவாதிரை பிறந்தவங்களுக்கு அது ராஜ யோகம். ஏன்னா பாக்யாதிபதி திசை நடக்குது அங்க. அப்ப பாக்யாதிபதி வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியம் வெற்றியை கொடுப்பாரு. அந்த 19 வருஷம் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள். ஆனாலும் அந்த கும்பத்தில் சதய நட்சத்திரத்தில் சனி இருக்கக்கூடாது. அவர் நின்ற நட்சத்திரம் ரொம்ப முக்கியம், கூட சேர்ந்த கிரகங்கள் ரொம்ப முக்கியம். ஒருவேளை அந்த கும்பத்தில் சனி சதய நட்சத்திரம் என்ற ராகுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் மிகப்பெரிய தோல்வி, தொழில் தடை, வருமான தடை, பொருளாதார தடை, கடன், நோய், வழக்கு, பிரச்சனைகள், ஒரு வாழ்க்கையுடைய முன்னேற்றங்கள் அப்படியே டவுன் ஆகுறது, மீளா கடன், அஸ்திவாரமே ஆட்டங்கன்றும். அந்த பாக்கியத்தில் போய் சனி இருந்தாலும் கூட ராகுடைய நட்சத்திரம் பெறும்போது அங்கு கவனமா இருக்கணும். அந்த பாக்கியாதிபதி திசை எப்படி சிறப்பா கொண்டு போகணும் சில உங்க ஜோதிட உங்க சுய ஜாதகத்துல இருக்கும், அதை நீங்க பார்த்து சரி பண்ணிக்கணும். ஒருவேளை அந்த இடம் சூன்யமா இருக்கு, சனி நின்ற இடம் அப்படின்னாலும் திதி சூன்யத்தை பார்த்து சரி பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்தா தான் அந்த வெற்றி இருக்குங்கிறத தீர்மானமா பார்த்துக்கணும். நல்ல 9ஆம் இடத்துல இருக்கு, ஆட்சி பெற்றிருக்காரு, நல்லது செய்வாருன்னு ஏமாந்துடக்கூடாது என்பதே உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல்.
இது மாதிரி மிதுனத்திற்கு சனி நல்ல பாக்கியங்கள் என்று வெற்றியை தருவார் என்பது உறுதி. அதே மாதிரி சனி 5ஆம் இடத்துல இருக்காருன்னு வைங்க மிதுனத்திற்கு, அது உச்ச வீடு. சனி துலாத்தில் இருக்கார், அதுவும் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய காலம். ஆனால் 5இல் சனி வரும்போது அந்த சனி பூர்வ ஜென்ம சாபங்களை ஏற்படுத்துறாரு கட்டாயம். பிதிர் சாபங்கள் பாக்கி வந்துடுது. அப்ப பிதிர் சாபங்களை போய் முறையா திலகோமம் பண்ணி நிவர்த்தி பண்ணிட்டாதான் அந்த திசை உங்களுக்கு வெற்றிக்கான திசை. அந்த துலாம் ராசியிலையும் சனி பகவான் வந்து ராகுடைய நட்சத்திரம் அங்க இருக்கு. சுவாதி நட்சத்திரத்துல போய் அங்க இருந்துடக்கூடாது. சனி சுவாதியில போய் உச்சமாயிட்டார்னா அதுவும் வாழ்க்கையில நிறைய நிம்மதி, சந்தோஷத்தை, தொழில், வருமானம், பொருளாதாரம் இதெல்லாம் கெடுத்து கடனை ஏற்படுத்திடுது. அங்க வந்து பூர்வ ஜென்ம சாபம் கடுமையா இருந்து பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் போகுது, பூர்வீகத்தை இழக்கக்கூடிய நிலை ஏற்படுது, பூர்வீகம் விட்டு பிழைக்க போக வைக்குது. இதெல்லாம் அனுபவத்துல பாக்குறோம். இந்த சனி பகவான் வந்து 5ல இருக்கிற ஒரு சில மிதுனம் திருவாதிரைக்கு அதையும் பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி சனி பகவான் நின்ற நட்சத்திரம் முக்கியம், கூட சேர்ந்த கிரகங்கள் அதை விட முக்கியம். கூட சேர்ந்த கிரகங்கள் எடுத்துட்டீங்கன்னா சனி கூட ராகு சேர்ந்து இருக்கக்கூடாது, சனி கூட கேது சேர்ந்து இருக்கக்கூடாது, சனி கூட செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடாது, சனி கூட குரு சேர்ந்து இருக்கக்கூடாது. குரு சனி பொருளாதாரத்துக்கான மிகப்பெரிய வெற்றி கிரக சேர்க்கை என்றாலும் கூட குரு சனி பிரம்மகத்தி தோஷத்தை கொடுத்துருது, பிள்ளைகளை நினைச்சு வாழ்க்கையில கவலைப்பட வச்சிருது. அதே மாதிரி சனி பகவான் வந்து ராகுடன் சேரும்போது கேதுடன் சேரும்போது தொழிலுக்கான காரகத்துவம் கடுமையா பாதிக்குது, கடன்கள் ஏற்பட்டுருது. அதே மாதிரி சனி செவ்வாயுடன் சேரும்போது சொத்துகளுக்கான பிரச்சனைகள், சகோதர உறவுகளுக்குள்ள கசப்புகள் இதெல்லாம் வந்து சேர்ந்துருது. இதெல்லாம் அனுபவத்துல பாக்குறோம். ஒரு பெண் ஜாதகமா இருந்தா செவ்வாய் சனி கண்டிப்பாக மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்துது. மாங்கல்யம் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில மாங்கல்யத்துல பிரச்சனை வருது, நிலைக்காம போகுது, மாங்கல்யம் கழட்டிடுறாங்க. இது மாதிரி செவ்வாய் சனி பெண்களுக்கு இருக்கும்போது அந்த நிலையில பாக்குறோம். கேது சனி இளமையில் ஏற்படும் திருமண பிரிவுக்கு கிரக சேர்க்கை காரணமாகிறது. ஒரு சிலருக்கு அதையும் திருமண வாழ்க்கை கெடுத்துட்டு போகுது, துறவு வாழ்க்கை வாழ வைக்குது. இரு துறவு கிரகங்கள் சேர்க்கை, இவர்கள் ஆசைப்பட்டாலும் இல்லறத்தில் சுகமாய் வாழ விடாது. ஸோ இதெல்லாம் நம்ம அனுபவத்துல பார்த்துட்டே இருக்கோம். அப்ப வந்து திருவாதிரை மிதுனம் சனி திசை வருதுன்னா கூட சேர்ந்த கிரகங்கள், நின்ற நட்சத்திர பாவம், அவர் போய் நட்பு வீடா ஆட்சி வீடா இதெல்லாம் பார்த்து அந்த 5ஆம் இடம் நல்ல இடம் அப்படின்னாலும் கூட பிதிர்சாபம் விலகுனாதான் வெற்றி அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக உங்க ஜாதகத்தை ஆய்வு செய்து பாருங்க. இது போல ஒரு சனி திசை திருவாதிரைக்கு ஒரு 35 வயசுல தொடங்குது, 30 வயசுல தொடங்குதுன்னா அந்த 19 ஆண்டுகள் உங்களுக்கான நல்ல திட்டமிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா வெற்றிகள் முழுமையாக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு அவர் பாக்கியாதிபதி தான். மிதுனம் திருவாதிரைக்கு அவர் பாக்கியாதிபதி தான். அந்த பாக்கியத்தை கொடுக்காம போக மாட்டார்னா அந்த அமைப்புகளை பார்த்து அவருடைய வழிபாடுகள் கரெக்டா அந்த காலத்துல நீங்க பண்ணிக்கும் போதுதான் வெற்றிகள் கிடைக்கும். இதுல வந்து பாவக ரீதியா பாத்தீங்கன்னா இப்ப மிதுனம் திருவாதிரைக்கு சனி 2ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா கடகத்தில் இருப்பாரு. குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அங்க வந்து பகை வீடு சனிக்கு. அப்ப குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், பொருளாதார தடைகள், நிறைய கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாத நிலைகள் இதெல்லாம் அங்க ஏற்படக்கூடியது.
அதே மாதிரி சனி பகவான் வந்து வக்கரம் ஆயிட்டார்னா அந்த வக்கரமும் வாழ்க்கையில அவங்கள வந்து நிறைய பிடிவாதங்களை குணங்களை கொடுக்குது. மற்றவங்க சொல்ற அட்வைஸ் பிடிக்காம போறதுனால நிறைய இழப்புகளை வாழ்க்கையில சந்திக்கிறாங்க. சுய கௌரவம் பார்த்து நிறைய தொழில ஏமாந்துடுறாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த முடிவை தெளிவா அதுல பின்வாங்காம அந்த முடிவுல நின்று அது வெற்றியை தோல்வியான்னு யோசிக்காம செஞ்சு தோல்வி அடைகிறாங்க. இதெல்லாம் சனி வக்கரமா இருக்கும் போதும் வக்கர கிரகங்கள் ரிவர்ஸ்ல போகும்போதும் அந்த சனி வெற்றியை தருவதில்லை. அடுத்து மூணாம் இடம் சிம்மத்துல சனி இருக்காரு. மூணாம் இடத்தில் சனி இருப்பது யோகம்னா கூட அது பகை வீடா வர்றதுனால பெரிய நன்மைகளை மிதுனத்திற்கு திருவாதிரைக்கு தருவதில்லை. நாலாம் இடம் கன்னி. நாலுல சனி இருப்பது கேந்திரஸ்தானம். சனி கேந்திரத்தில் இருப்பது பெரிய பலம். அப்ப வந்து அந்த கேந்திரத்தில் சனி இருந்து நட்பு வீடு திசை நடத்துறதுனால நிறைய பேருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வத்தை கொடுக்குது சனி திசை என்பது. சனி அங்க வந்து கன்னியில உத்திர நட்சத்திர சாரம் வாங்கிடக்கூடாது. சூரியனுடைய சாரம் வாங்கும்போது தகப்பன் பிள்ளைக்கு நிறைய பகை வருது. அந்த சனி ஆரோக்கியத்தை கெடுக்கிறாரு. தாயார் ஸ்தானுக்கு நிறைய நிம்மதி பிரச்சனை கொடுக்குறாரு. சொத்துகள் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துறாரு சனி. இப்ப இந்த மாதிரி சனி அஸ்தத்துல போய் இருக்காரு கன்னியில அப்படின்னா அது புணர்வு தோஷமாக செயல்பட்டு நிறைய தடைகளை வாழ்க்கையில் சந்திக்க வைக்குது. இதெல்லாம் அனுபவத்துல பாக்குறோம். ஐந்தாம் இடம் சொல்லிட்டேன், துலாம் ஏற்கனவே பேசிட்டோம். ஆறாம் இடம் அதுவும் பேசிட்டோம். ஆறுல வந்து செவ்வாய் வந்து அங்க பகையாகிறாரு. ஆறுல சனி இருந்தாலே தொழில கடன் நோய் வழக்கு கட்டாயம் எழுதி வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் கடுமையா பாதிக்க எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா தகப்பனுக்கு ஆரோக்கியம் கடுமையா பாதிக்கும் சனி திசை வரும் காலங்கள்ல. ஸோ ஒன்பதாம் அதிபதி ஆறுல போய் நிற்கும் போது தகப்பனுக்கு அது நிறைய பிரச்சனை அந்த காலத்துல ஏற்படுது, கடன்கள் ஏற்படுத்துது, ஆரோக்கியத்தை கெடுக்குது. ஏழுல சனி வந்து திருவாதிரை மிதுனத்துக்கு தனுசுல சனி வரும்போது அது வந்து அதுவும் நல்ல இடம் கிடையாது. ஏன்னா களத்திர தோஷத்தை அங்க சனி ஏற்படுத்துறாங்க, இருதார யோகத்தை ஏற்படுத்துறாரு. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில நிறைய தடைகளை ஏற்படுத்துறாரு. சாமானியமா கல்யாணம் முடிக்க முடியாத நிலையை ஏற்படுத்துறாரு. அங்க வந்து மூல நட்சத்திரத்துல சனி இருந்துட்டாருன்னா சனி கேது சேர்க்கை வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. தொழில பிரச்சனை, திருமண வாழ்க்கை பிரச்சனை, இளமையிலே திருமண வாழ்க்கை பிரிவு, அடுத்த தாரத்துக்கு போக முடியாம, அடுத்த திருமண வாழ்க்கைக்கு போக முடியாம, அது சட்ட சிக்கல், டைவர்ஸுக்காக நிறைய காலம் காத்திருந்து வாழ்க்கை வீணாக போகக்கூடிய அமைப்பு தனுசுல மூலத்துல சனி இருந்து திருவாதிரை மிதுனத்தில் பிறந்தவனுக்கு அந்த லக்னமா இருக்கும்போது பொதுவா சனி மூலத்துல இருக்கக்கூடாது. எந்த லக்னமா இருந்தாலும் அது பெரிய சிறப்பு இல்லை, அதை நீங்க பார்த்துக்கிறணும். அதே மாதிரி சனி உத்திராடத்தில் இருந்தாலும் அங்கும் சிறப்பு இல்லை தான். தனுசு பொதுவா சனிக்கு வந்து அந்த நட்சத்திரங்கள் அங்கு சரியில்லை, சனிக்கு பகை நட்சத்திரங்கள். அடுத்து சனி மகரத்துக்கு வராருன்னு வைங்க, உங்களுக்கு வந்து எட்டாம் இடமா வந்துடும். பிறக்கும்போது சனி மகரத்துல இருந்தா எட்டாம் ஆட்சி வீடு தான். ஆனா அஷ்டமத்தில் நின்றதுனால உங்களுக்கு சூரியன் சாரம் வாங்கியிருந்தாலும் செவ்வாய் சாரம் வாங்கியிருந்தாலும், செவ்வாய் ஆறுக்குடன் ஆகிறாரு. செவ்வாய் ஆறாம் அதிபதி மிதுனத்திற்கு, அப்ப ஆறுக்குடன் சாரம் வாங்கி உட்கார்ந்திருந்தாலும் சூரியன் வந்து சனியுடைய சூரியன் காலில் சனி இருந்தாலும் உத்திராடத்தில் இருந்தாலும் அவிட்டத்தில் இருந்தாலும் அந்த அஷ்டமாதிபதியாக வந்து அவர்களுக்கு அந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை அடைய வைக்கிறாரு. ஏன்னா எட்டாம் அதிபதி திசை எதிரிக்கு கூட வரக்கூடாது. அப்ப எட்டுல நிக்கிறதுனால அந்த பலனை ஜாதகருக்கு கொடுக்காம போக மாட்டார். நிறைய பேருக்கு தடை, தோல்வி, அவமானம், விபத்து, கண்டங்கள், வாழ்க்கையில் தலைமறைவா வாழக்கூடிய நிலையெல்லாம் சனி கொடுத்துடுறாருங்க.
9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். நான் தான் முதலே 9 பத்தி பேசிட்டோம். நல்ல இடம் தான் அது. அங்க ராகுடைய சாரம் மட்டும் வாங்கக்கூடாது. மிகப்பெரிய வெற்றி, வளர்ச்சி, சொத்துகள் மிகப்பெரிய அளவுக்கு சேரும், பாக்கியத்தை மிகப்பெரிய அளவுக்கு கிடைக்க வைக்கும். அடுத்து சனி பகவான் வந்து 10ஆம் இடத்துக்கு வராருன்னு வைங்க. மீனத்துல வந்து பிறக்கிறப்ப இருக்காரு அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல வீடு தான். 10ல் சனி இருந்து மிகப்பெரிய தொழில ஜெயிச்சிருக்காங்க. பெரிய தொழில்கள், பெரும் பெரும் தொழில்கள் செய்யறவங்களும் அங்க இருக்காங்க பாக்குற அனுபவத்துல. அங்க வந்து சனி உத்திரட்டாதி சுயசாரம் வாங்கியிருந்தாருன்னா அது ராஜ்ய யோக திசை தான். அந்த திசை கட்டாயம் வெற்றி தரக்கூடிய திசை. ஆனா சூன்யமா விட்டு அந்த இடம் வந்துடக்கூடாது. இப்போ ஒரு துதிகை திதியில் பிறந்திருக்காங்கன்னா அந்த துதிகைக்கு தனுசு மீனம் சூனிய ராசிகள்னா அப்ப மீனத்துல சனி சூனியத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய தோல்வியை தரார். அதை கவனமா பார்த்துக்கணும். அடுத்து 11ஆம் இடம், அங்க வந்து சனி நீச்சமாகிறார். 11இல் சனி நீச்சமாகக்கூடாது. எல்லா ஜாதகத்துக்கும் 11இல் நின்ற கிரகங்கள் மிகப்பெரிய வெற்றியை தருது. அதை அனுபவத்துல பார்க்கிறோம். அது உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம். ஆனா மிதுனம் திருவாதிரைக்கு வந்து அங்க சனி நீச்சமா போய் 11 நிற்கும் போது வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை கொடுக்குறாரு. அப்ப வந்து கேதுவுடைய சாரம் வாங்கிட்டாருன்னு வைங்க, அசுவனியில போய் நீச்சமா உட்காந்துட்டாருன்னா உங்களுக்கு சனிக்கேது சேர்க்கை வாழ்க்கையில் நிறைய தகுதி குறைந்து வாழ்க்கையில எல்லாத்துக்கும் போராட வைக்குது அவங்கள அந்த 11இல் சனி. 12ஆம் இடம் அங்க ரிஷப சனி, அது வந்து நட்பு தான், சனி நட்பு வீடு தான். ஆனாலும் அது 12ஆம் இடத்தில் சனி மறையும் போது தொழில், பொருளாதாரம், தொழிலுக்காக அந்த காரகத்துவத்தை தேடி ஓடுறாங்க, நிறைய தோல்வி விரயங்களை சந்திக்கிறாங்க. சனி திசை என்பது அவர்களுக்கு வாழ்க்கை நிறைய சோதனையை கொடுக்குது அந்த காலங்கள்ல. இதையும் நம்ம அனுபவத்துல பாக்குறோம். ரோகிணியில போய் சனி இருந்துட்டாருன்னா அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் தான். அந்த 19 வருஷம் வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் கெடுது. ஸோ இப்படி 12 பாவங்களையும் பார்க்கணும். கூட சேர்ந்த கிரகங்கள், நின்ற நட்சத்திர சாரம், சனியுடைய திசை, வரும் திசை காலம், இதை வந்து கருத்துல வச்சுட்டு உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் அடையலாம். அதுக்கான வழிபாடுகளை எளிமையா செய்யுங்க. சனீஸ்வரன் கோயில்களுக்கு அடிக்கடி போறது, முதியவர்களுக்கு தானம் கொடுக்கறது, பெத்தவங்களுக்கு நல்ல உபகாரம் பண்றது, இதெல்லாம் வந்து நீதி நேர்மையோட வாழ்ந்துக்கிறது, மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்துக்கிறது, எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறதெல்லாம், பேராசை இல்லாமல் வாழ்வது, இதெல்லாம் அந்த திசை பெரிய பாதிப்பினை தராது. சனி திசையோடு ஏழரை சனி வரும் காலம் உங்களுக்கு அது சோதனை காலமா மாறிடும். கவனமா கொண்டு போகணும். அதே மாதிரி உங்களுக்கு சூட்சம வழிபாடுகள் இருக்கு. அந்த சூட்சம வழிபாடுகள் என்பது சனி நின்றது அறவீடா பொருள் வீடா, அறம் சார்ந்த வீடு, அது பணத்துக்கான வீடு கிடையாது. பொருளாதாரத்தை தேடி ஓடாதீங்க, அந்த காலத்துல வெற்றி அடைய முடியாது. அது பொருள் வீடா இருந்தா பொருள் வந்து உங்களை தேடி வரும், நீங்க தேடி அலைய வேண்டியதில்லை. அப்ப வந்து அற வீடா இருந்தா அங்க வந்து பொருளாதாரத்தை பாதிச்சு உறவுகளை பலப்படுத்துது. பொருள் வீடா இருந்தா பொருளாதாரத்தை கொடுத்து உறவுகளை கெடுக்குது. இது வந்து அனுபவத்துல பாக்குறோம். இப்ப அதற்கான அந்த வழிபாடுகளுக்கான கோயில்களை செலக்ட் பண்ணி போகணும். நவ திருப்பதி, நவ கைலாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 9 சிவாலயம், 9 பெருமாள் ஆலயம் இருக்கு. அதுல எந்த கோயில் உங்க ஜாதகத்துக்கு வருதுன்னு பார்த்து அங்க போகும்போது அந்த திசை மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்குது. இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்ய விருப்பப்பட்டீங்கன்னா எங்களோட தொடர்பு கொண்டு அந்த ஸ்கிரீன்ல வர நம்பர்ல வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. நீங்க வாட்ஸ்அப்லயோ இல்லை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்ய விருப்பப்பட்டீங்கன்னா தொடர்பு கொள்ளலாம்.
இந்த திசைக்கான நல்ல வழிகாட்டுதல் உங்களுக்கு வழங்கப்படும். எனவே திருவாதிரை மிதுனத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு சனி திசை வரது 35 வயது, 30 வயது, 40 வயசுல அந்த திசை தொடங்குது அப்படின்னா உங்க வாழ்க்கை திட்டமிட்டு அமைச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சரியான காலகட்டம் வயதுல அப்படின்னு சொல்லி அதற்கான வழிபாடுகள் செய்து வெற்றிகளை அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.